ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஆடி மாதம் வந்துட்டாவே அம்மனுக்கு கோலாகலமாக திருவிழா கொண்டாடுவாங்க. எங்கள் ஊரில் ஆடி மாதம் 5வது வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை கொண்டாடினாங்க. வரலட்சுமி நோம்பி அதுவும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ குத்துவிளக்கு பூஜைக்கு எங்களுக்கு ஒரு தட்டில் மஞ்சள் பிள்ளையார், வெத்தலை பாக்கு, குங்குமம், அச்சத அரிசி, ஒரு நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் அதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. குத்து விளக்கு நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு எப்போவுமே எண்ணெய் விட்டுட்டு தான் திரி போடணும் அப்படின்னு சொல்லி ஐயர் சொன்னாருங்க. திரி போட்டுட்டு எண்ணெய் விடக்கூடாதுங்களாமா. திரி எப்போவுமே 2 திரியாக முறுக்கி போட்டு தான் தீபம் பற்ற வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. திரி ரொம்ப கருகிருச்சுன்னா அதில் எப்போவுமே வீட்டுக்காகட்டும் கோயிலுக்காகட்டும் பற்ற வைக்கக்கூடாதான். ஒருத்தர் பற்ற வச்ச விளக்கில் இன்னொருத்தர் போய் பற்ற வைக்கக்கூடாது, ஓனாக தான் பற்ற வைக்கணும் அப்படின்னாங்க. ஆத்மாத்மா 108 போற்றி வீட்லேயோ இல்லை கோயில்லையோ வந்து குத்துவிளக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க வீட்டிலேயே கூட சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னாங்க. நீங்கள் எப்படி விளக்கு பூஜை செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.